அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கிணறுக்கு சைட் போர் பண்ணுறதுக்கு நீரூற்று பார்க்குற வீடியோங்க. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் பக்கத்தில் இருக்குது. ஒரு 25 அடி கிணறு பள்ளம் பண்ணிட்டாங்க. இன்னும் தண்ணி சரியாக வரல. இன்னும் எத்தனை அடியில் தண்ணி வரும்னு டீட்டெயிலுக்காக என்னை கால் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் அங்கே போய் நீரூற்று பார்த்து கொடுத்து இன்னும் 32 டு 35க்குள்ளே தண்ணி வந்துடும், நீங்கள் கரெக்டாக இன்னும் ஒரு 2-3 கஜம் எடுங்கன்னு நான் சொன்னேன் அவங்களுக்கு. அவங்க இன்னும் ஒரு 2 கஜம் ரீச் பண்ணிட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. ஒரிஜினல் வீடியோ ஒரிஜினல் வாய்ஸோடு அப்படியே போடுறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ ஹலோ, அது பவுட்ரு தான் இருக்கு. அந்த வந்து அரைச்சி கொஞ்சம் ஏதாவது பவுட்ரு கொடுங்க. அந்த பக்கம் ஓட்டுங்க. தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அங்கே விட்டா அப்படி எப்படி வருது மாடு? வந்து ஓட்டிட்டு போங்க. ஏற்கனவே எல்லாம் விட்டு கண்ணை மேய்ச்சிட்டாங்க. இப்போ பாருங்க மாஸ்டர்.
அண்ணா இங்கே ஒரு குச்சி நடுங்கண்ணா.
இங்கேயா?
ஆ, அந்த கல் பக்கத்தில். இங்கே நடுங்க. இதுதான் லைனு. ஸோ நீங்கள் சைட் போர் அடிக்கும் போது என்ன பண்ணுறீங்க,
பாத்து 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 பாத்து.
இல்லை இல்லை.
கிணறுல நீங்கள் அங்கே தண்ணி வருதுன்னு அங்கேருந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் அடிக்கக்கூடாது.
ஆ
ஒரே இது.
ஒரே நேட்டு இதுக்கு நேராக நூலை கட்டி இங்கேருந்து அண்ணாண்ட ஒரு லைனை காட்டுறேன். அண்ணாண்ட ஒரு லைன் இருக்கும், அதுக்கு நூலை கட்டி அந்த நூலுக்கு நேராக பைப்பை வச்சு ஸ்ட்ரைட்டாக சைட் போர் அடிச்சிட்டிங்கன்னா தண்ணி பிடிக்கும். அண்ணாண்டையும் காட்டுறேன் ஒரு இடம்.
சரி
வாங்க, இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
சரி.
நம்ம அடுத்தது போகிறோம். லைனை மாற்றி சைட் போர் பண்ணக்கூடாது.
ஆ
இப்படி இதுக்கு மேலேயே தான் போகணும்.
அவங்க இப்படி வளைய இல்லை சார், வளைக்க முடியுமா அப்படி போரில்?
போர் போர் பெண்டு பண்ண முடியாது.
ம், வளைக்கலாம் வளைக்கலாம் வளைக்கலாம்.
ஆ
அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
போர் பெண்டு பண்ண முடியாது. நீங்கள் மிஷினை ஸ்ட்ரெயிட் வச்சு அடிக்கணும் இதுக்கு நேராக.
ஸ்ட்ரைட்டு மிஷின் வைக்கணும். மிஷின் வைக்கும்போது அந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஆக்சுவலி இந்த இடத்துல வச்சிருவாங்க, ஆனால் இங்கே வச்சு இப்படி அடிக்கக்கூடாது.
ஆ ஆ அதான் கேட்குறேன்.
இங்கே வச்சு இது மேலே தான் அடிக்கணும்.
அதான் பாயிண்ட் இதில் வரணும்.
இதில் வரணும். அவங்க அடிக்கிற அந்த அந்த 90 டிகிரி வச்சு அடிப்பாங்க இல்லையா, அது இதில் போகணும்.
ஆமாம், சரி சரி சரி.
அதுதான் விஷயம். என்ன பண்ணுவாங்க, இறங்கி பார்க்குறவங்க இந்த பகுதியில் தண்ணி வருதுன்னு மிஷின் அங்கே வச்சு அப்படி எக்ஸ்ட்ரா தண்ணி வராது.
இது பாயிண்ட் இதில்
ஆ அதான் அதான்.
இது மேலேயே அடிக்கணும்.
வரணும், பாயிண்ட் இதில் தான் வரணும்.
இதில் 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 போகணும்.
ம், பார்த்து
மண் இறங்கும் சார்.
இப்போ இது வந்து எத்தனை அடியில் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆ அடுத்தது
கட் பண்ணி எடுக்கணும்.
சொல்லும். எல்லாமே கால்குலேஷன் தான் இது.
ம்.
இதுதான் தண்ணி போகிற திசை. இது இப்படி இப்படி போகுது தண்ணி, அதுதான் சொல்லுது. எப்படி வந்தாலும் அந்த திசையை தான் காட்டும். வாட்டர் ஃப்ளோ இப்படி தான்
ஓ,
இப்படிதான் மேலேருந்து தான் வருது.
இந்த பக்கம் வந்து வருது, மேலேருந்து தான் வாட்டர் ஃப்ளோ வருது.
அதான் அதான்.
ஸோ இப்படி தான் ஃபஸ்ட்டு திரும்புது, அடுத்து இது மேலேருந்து தண்ணி வருது. அடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடி சொல்கிறேன்
பார்த்து பார்த்து வாங்க. குச்சி வேணுமா சார்?
கூட இங்கே கரெக்டாக தான் மெஷர் பண்ணியிருக்கேன்.
ம்.
5 அடி கூட நான் இது பண்ணல. போர்னால் 5 அடி 10 அடி ஏற்றி இறக்கி சொல்லுவேன். இங்கே அது ஏன்னா கிணறு இல்லை, ஒரு கஜன்றது பெரிய விஷயம். அதனால அதை நான் கரெக்டாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர் அண்ணனுக்கு சொல்லுங்கள், ஒரு கஜம் பெரிய விஷயம், கஷ்டப்பட்டு.
36 நான் சொல்லியிருக்கேன். அதான் 36ன்றதை நான் சொல்லி 36 அது தேங்காய் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் எத்தனை அடின்னு.
ம்.
தேங்காயிலையும் அடி சொல்லலாம்.
சரி சொல்லுங்கள்.
இப்போது இங்கே ஊற்று இருக்கிற இடத்துல கொண்டு வந்தோம்னா தேங்காய் எழுந்துக்கும். காலை அப்படியே வச்சுன்னா இங்கேயே நிற்கும், அப்படியே நிற்குது.
ம்.
காலை எடுத்தோன்னா 0 பொசிஷனுக்கு வருது. காலை வச்சோன்னா அப்படியே நிற்கும். காலை அங்கே வச்சோன்னா விழுந்துடும். ஸோ கைக்கும் அதே தான். கையை கொண்டு போனாலும் கையை அங்கே வச்சோன்னா அப்படியே நிற்கும். கிட்ட எடுத்து போக விழுந்துடும். அந்த இடத்த விட்டு இருக்க 0 பொசிஷனுக்கு வரும். ஓகேவா? இப்போது இதில் அடி கால்குலேஷன் பண்ணலாம். நான் சத்தமாகவே நம்பர் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். 36 முன்னாடி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் போக போக நல்லா தண்ணி வந்துடும்.
போ போ.
ஒரு 100 அடி 150 அடி ஓட்டுனீங்கன்னா நல்லா தண்ணி வந்துடும். ஆனால் இன்னும் ஒரு 2 கஜம் உடைக்கணும். இங்கெல்லாம் நல்லாயிருக்கு.
ம்.
நீங்கள் 2 ராடு 3 ராடு விட்டாலே தண்ணி வெளியே வந்துடும்.
சார், நான்
இது தண்ணி இருக்கிற இடத்துல சொம்பு விழுந்துடும்.
ஓ,
நான் இங்கே பார்க்குறேன், இது தண்ணி இருக்க இடம், விழுந்தால் அந்த பொசிஷனில் தான் இருக்கும். தண்ணி இருக்க இடத்த விட்டு வெளியே வந்தால் எழுந்துடும் சொம்பு, 0 பொசிஷனுக்கு வந்துடும். ஸோ இங்கே ஒரு பாயிண்ட் வைக்கிறேன்,
பார்த்து
பார்த்து பார்த்து.
கொஞ்சம் கல்லுங்களை சமப்படுத்துங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே வரும்போது இந்த சொம்பு விழ ஆரம்பிக்குது. இந்த பொசிஷனுக்கு வந்ததும் ஃபுல்லாக விழுந்துடுது.
என்ன நண்பர்களே, ஃபுல் வீடியோ பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் நீரூற்று பார்த்து இந்த கிணறுக்கு 32 to 33க்குள்ளே தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்கேன்.
இந்த பகுதி வந்தால் விழுந்துடுது. ஸோ அப்போது அந்த ஓடையோட அளவு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த ஷேக் அந்த வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
நான் மீண்டும் அந்த சைட் போகும்போது கண்டிப்பாக அந்த கிணறு எடுத்துகிட்ட ஃபுல் வீடியோவை உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன்.
ஆனால் தேங்காய் எந்திரிச்சு விழுதுன்னா இங்கே தான் எந்திரிச்சு விழுது.
எடுத்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
இதுதான் சென்டர் பாயிண்ட். நீங்கள் இதை நோக்கி அடிங்க.
எத்தனை அடி சார் அடிக்கணும்?
சரியாக இருக்குங்க நீரோட்டம் பார்க்குறது.
150 அடி குறைய அடிங்க, 150 அடி ஓட்டிங்க.
சைட் போர் பண்ணுறதுக்கு இல்லை புதுசாக கிணறு எடுக்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எண்ணுக்கு கால்
ஏன்னா அதெல்லாம் ஒன்ஸ் பண்ணுறது,
உண்மைதான்,
பண்ணுங்கள். சரியான முறையில் நீரூற்று பார்த்து கொடுக்குறேன்.
இதோட இது ரீஒர்க்கெல்லாம் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
முக்கியமாக எத்தனை அடியில் தண்ணி வரும்னு சரியாக சொல்லுவாங்க.
ஒரே முறை பண்ணிட்டீங்கன்னா அது பர்மனெண்ட். அதெல்லாமே.